विश्वकर्मणः समवर्ततादि तस्य त्वष्टा विदधद्रूपमेति तत्पुरुषः स विश्वमाजानमग्रे वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसस्तु पारे। ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। ॐ श्रीं ह्रीं कृष्णाय गोविन्दाय गोपी।
நடக்கின்றான் என்றது பூரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்ட காண கண்டு தொழிலான் வாரணமாயிரம் சுழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றது பூரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரண நாட்ட காண என்று நாளிட்டு காலை காமுகு பரிசூடை வந்தகே கோளரி மாதவன் கோவிந்தான் என்பானோ காலை போகுத காண கட்டு தொழினான் இந்திரன் உள்ளிட்ட தேவ கூழாம் எல்லாம் வந்திருந்தெல்லை மகட் பேசி மந்திரித்து மந்தரி சூடி உடலினை
வேயர் புகழ் பொன்கோதை
எத்தனை பாட்டு தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர்
வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வர்.
அயனே காகத்தான் கண்ட கனவினை.
ஓம் நமோ நாராயணாய.
ரொம்ப அருமையான இது. ஒரு பர்டிகுலர் இது கல்யாண ஆகாரத்துக்கு மட்டும் கிடையாது. குழந்தை பேர், வேலை, குடும்ப அந்யோன்யம், மகாலட்சுமி, சத்ரு விநாசம் எல்லாமே பெருமாள் வாரணமாக. நல்லா சொல்ல திருப்பி திருப்பி தான் சொல்லலாம், ட்ரிபிள் ஆகணும். எல்லாருடைய கோரிக்கைகளும் நிறைவேறணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எங்களுடைய. நான் போன இது மாதிரி கிட்டத்தட்ட நானும் அருண் சுவாமி சேர்ந்து நிறைய கல்யாணம் பண்ணியிருக்கோம். அப்படி நிஜமாவே அடுத்த வாட்டி அவங்க வருவாங்க, அவங்க என்ன கோரிக்கைங்கிறது கொண்டு நிறைவேறும், வந்து சொல்லிட்டு போவாங்க அவங்க. அதனால இங்க இருக்கிற அத்தனை பேரும் இன்க்ளூடிங் எஜமானர் எஜமானி எல்லாருக்கும் என்கரேஜ் பண்ணி பெருமாளை வந்து சேவிங்க. எங்கெங்க முடியுமோ எப்போ எப்படி முடியுமோ தியானம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில் வருங்கிறது ஆணி வேறான்னு சொல்ல முடியும். இது என்னுடைய கை கொண்ட கைக்கான என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். I not take more than two minutes. Sri கண்ணனுக்கு வரகண வண்ணனுக்கு எங்கள் துகள் புண்ணனுக்கு ஏழு பூஜை வண்ணனுக்கு மங்களம் மங்களம் சதா. ஆ ஆ
உள்ளத்தில் அமர்ந்திருப்பாய் கோவிந்தா எங்கள் உள்ளத்தில்.
இந்த நடன சிரோன்மணின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அபிநயத்தை வந்து இந்த சின்ன வயதுல வந்து உள்வாங்கி இப்படி வெளிப்படுத்தின இந்த குழந்தைக்கு வந்து நம்ம முதல்ல ஆரவாரமா ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். இதை விட சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு இந்த சன்னிதானத்துல இந்த குழந்தைக்கு வந்து ஏன்னா சுதிக்கு ஏற்ற அபிநயம் கொஞ்சம் கூட பிறழாம ஒரு சோர்வு இல்லாம அவ்வளவு அற்புதமா நமக்கு நிகழ்த்தி காட்டின இந்த பார்கவிக்கு அபிநய சுந்தரி அப்படிங்கிற அந்த திருப்பெயரை வந்து நாம இனிமேலும் சூட்டி மகிழ்கிறோம். இவளுடைய பெயர் வந்து பார்கவி கணேஷ்ங்கிறதோட அபிநய சுந்தரிங்கிற அந்த பட்டத்துக்குரிய தகுதியான குழந்தை இவதான். அதனால இவருடைய பெயர் வந்து அபிநய சுந்தரி. எல்லாரும் சொல்லுங்க, அபிநய சுந்தரி, அபிநய சுந்தரி, அபிநய சுந்தரி. கலைமகளுடைய பரிபூரண அருளை பெற்றவள்.
ஸ்ரீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாபீதாசோபமஹனம் மய்யதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்பத்சரம் தீர்க்கமாயுஹு. கிளாப் பண்ணுங்க. எல்லா ராத்திரியும் இதே மாதிரி குழந்தைய இந்த இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு பேத்தி பிறந்ததுன்னா, பேத்தியோ பேரனோ பிறந்ததுன்னா இந்த கலைகள்லாம் அழிஞ்சுட்டே வருது. ஆஹ் இதை இதை பார்க்க கூட முடியல. நம்ம பிரசாதம் வாங்கி நம்ம வீட்டுக்கு உடனே ஓடிடணும், நாடகம் பார்க்க.
ர ந ர ந ந ரே நு ரே நோ dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di ya na di ya na da na na da na dim da na da dim da na.